Hi friends, welcome. Bharathi Kannamma வரும் வாரங்களில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் ஒன்று பார்க்க போகிறோம். கண்ணம்மா பாரதியை பார்க்கறதுக்கு அவரோட கிளினிக்கு போகிறாங்க. கண்ணம்மாவை பார்த்த உடனே பாரதிக்கு ரொம்ப கோபம் வருது. இங்கெல்லாம் எதுக்கு நீ வர அப்படின்னு சொல்லி கோபமா கேட்குறாரு. நான் உங்ககிட்டக்க ஒரு உண்மையை சொல்லணும், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு கண்ணம்மா சொல்கிறாங்க. நீங்கள் காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணீங்களே ஹேமா, அந்த ஹேமா எப்படி இறந்தான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஹேமாவை பற்றி பேசின உடனே பாரதி ரொம்ப அப்செட் ஆயிடுறாரு. அதை பற்றிலாம் இப்போ எதுக்காக கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கோவமா கேட்குறாரு. நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. ஹேமா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டா அப்படின்னு பாரதி சொல்றாரு. கண்ணம்மா சொல்றாங்க, ஹேமா இறந்தது தற்செயலா நடந்த ஒரு விபத்து கிடையாது, ஹேமாவை யாரோ திட்டமிட்டே கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க கண்ணம்மா. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கண்ணம்மாவை பார்த்து பாரதி கேக்குறாரு. நான் சொல்றது உண்மைதான், ஹேமாவை கொலை பண்ணது யாருன்னு கூட எனக்கு தெரியும் அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. ஆனா அது யாரு அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், அதை சொன்னாலும் நீங்க நம்ப போறது கிடையாது, உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லவங்க கிடையாது, நீங்க புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணம்மா அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. பாரதி உடனே அவரோட கிளினிக்ல இருந்து கிளம்பி போறாரு. அவர் வேற எங்க போறாரு, வெண்பாவை பார்த்து தான் பேச போறாரு. கண்ணம்மா பாரதி கிட்டக்க சொன்னது எல்லாத்தையும் வெண்பா கிட்டக்க சொல்றாரு. வெண்பாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இப்ப வெண்பா பாரதி கிட்ட கேக்குறாங்க, அந்த ஹேமாவை கொலை பண்ணது நான் தான் அப்படின்னு தானே உன்கிட்ட கண்ணம்மா சொல்லிருப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவ அதை பத்தி எதுவுமே சொல்லல வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி சொல்றாரு. கண்ணம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு சந்தேகம் வருது வெண்பா. அன்னைக்கு ஆக்சிடென்ட் நடக்கும்போது ஹேமாவும் நானும் தான் கார்ல போயிட்டு இருந்தோம். ஆனா ஆக்சிடென்ட் ஆகும்போது எனக்கு சின்ன காயம்தான் பட்டுச்சு. ஆனா ஹேமா ஸ்பாட்லயே இறந்துட்டா. இதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கும் கூட அந்த ஆக்சிடென்ட் யாரோ வேணும்னே தான் செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு தோணுது வெண்பா அப்படின்னு பாரதி சொல்றாரு. வெண்பாவுக்கு இப்ப கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஒருவேளை பாரதிக்கு என் மேல டவுட் வந்துருமோ அப்படின்னு சொல்லி நினைச்சு பயப்படுறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஹேமா இறந்தது வெண்பாவனால தான் அப்படின்ற உண்மையை பாரதி தெரிஞ்சுக்க போறாரா இல்லையா அப்படின்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.